முருகர் துணை, Samy Realestate, பல்லடம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு செட்டிப்பாளையம் பைபாஸ் ரோட்டில் சின்னியகவுண்டன் பாளையங்கிற ஊரில் அன்னை நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 20க்கு 60. இது வடக்கு பார்த்த வீடு. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 20 அடி, நீளம் 60 அடி. 2.75 சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் போர்ட்டிகோ. போர்ட்டிகோ சைஸ் 8க்கு 16. ஒரு காரு டூ வீலரில் நிறுத்திக்கலாம். Stair case, outer toilet bathroom. Portico size பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடு வாங்கணுன்னா லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். இது அப்ரூவ்டு பார்த்தீங்கன்னா சென்னை டிடிசிபி அப்ரூவ்டுங்க. 33 அடி ரோடு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இது ஹால், பெரிய விண்டோங்க, ஃபுல் சைஸ் விண்டோ கொடுத்துருக்காங்க. 16க்கு 16 ஹால் சைஸ். இந்த வீடு எங்கே பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவல், 3 கிலோமீட்டரில் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. கிச்சனுங்க 6க்கு 10 கிச்சன், 6க்கு 10 கிச்சன். இந்த வீடு சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ஆகிருக்கு. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், ஸ்ட்ரீட் லைட், 33 அடி ரோடு, சென்னை டிடிசிபி அப்ரூவ்டு. லோன் போட்டு இந்த வீடு வாங்கிக்கலாம். உடனே நீங்கள் குடி போகலாம். நாளைக்கே பால் காய்ச்சுற மாதிரி வீடு கட்டி முடிஞ்ச நிலையில் இருக்குது. இது பெட்ரூம் சைஸுங்க, 10க்கு 16 பெட்ரூம், அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. மாஸ்டர் பெட்ரூமுங்க இது. இந்த ஒரு பெட்ரூம், இது செகண்ட் பெட்ரூமுங்க. 10க்கு 11 செகண்ட் பெட்ரூமு. 2 பெட்ரூம் இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 35 லட்சம் ரூபா. நீங்கள் லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். வடக்கு பார்த்த வீடு, 2.75 சென்ட்டில், அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. வீடோட சைஸு 1100 ஸ்கொயர் ஃபீட்டு. வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.